தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல 2025வது வருடத்திற்குண்டான மே மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மாசமா இந்த மே மாசம் அப்படிங்கிறது இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாத கிரகங்கள் அளவுல பெரிய அளவுல பெயர்ச்சி அப்படிங்கிறது இல்லை, ராசி மாற்றம் அப்படிங்கிறது பெருசா இல்லை. ஆனா வருட கிரகங்களான சுப கிரகமான குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. சர்ப்ப கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுவும் இந்த மே மாசத்துலதான் நடக்குது. அப்படிங்கிறப்ப இதை நீங்க அவசியமா பார்க்கணும், உங்க ராசிக்கு என்ன நடக்குதுன்னு. அந்த வகையில பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில உச்சத்துல இருக்காரு. 15ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடக ராசியில நீசத்துலதான் இருக்க போறார். ரொம்ப நாளா இங்கேயே செட்டில் ஆயிட்டார் செவ்வாய். அது மாதிரி புதன் மேச ராசியில சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கொடுக்கிறாரு. 16ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போய் அப்பவும் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறத கொடுக்கிறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில ரொம்ப நாளா உச்சமாவும் வக்கரமாவும் இருக்காரு. 31ஆம் தேதி தான் இந்த மாசத்தோட கடைசி நாள்ல தான் அவர் மேசராசிக்கு போறார். குரு பகவானோட பயிற்சி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி மீனத்துக்கு போயிட்டாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி இருக்கு. மீனராசியில இருக்கிற ராகு 18ஆம் தேதி கும்பராசிக்கு போய் குருவோட பார்வையில பட போறாரு. இதோட சனி ராகு கூட்டணி அப்படிங்கிறது பிரியுது. கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்பு. சரி, உங்களுக்கு என்ன இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அற்புதங்களை நிகழ்த்த போற ஒரு சிறப்பான மாசம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இந்த மாசம் முடிவுல பாத்தீங்கன்னா நல்ல மாசம்டா, இந்த மாசத்தை வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டா, இந்த மாசத்துல ஒரு 10 ரூபா கடன் அடைச்சேன்டா, கொஞ்சம் பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து நான் வெளில வந்தேன்டா சாமி, இதுக்கு மேல நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு நீங்க உங்களுக்கே தன்னம்பிக்கையை சொல்லிக்கலாம். அவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத இந்த மாதம் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் லாபஸ்தானத்துல மேசராசியில சூரியனோட சேர்ந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அப்ப மாணவர்களோட கல்வி அப்படிங்கிறது இந்த மாசத்துல ரொம்ப நல்லா இருக்கும். கடந்த காலகட்டத்துல பரீட்சை எழுதின மாணவர்கள் எல்லாமே வந்து அந்த முடிவு வரும்போது பெரிய சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. பரவாயில்ல, நான் நினைச்சதை விட ஒரு 20 மார்க் கூட தான் வாங்கியிருக்கேன், நல்ல காலேஜில் சீட்டு கிடைச்சிரும், போதும், இது போதும் எனக்கு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு மாணவர்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாசமா இருக்கும். இது மாதிரி 16ஆம் தேதிக்கு மேல விரயஸ்தானத்துக்கு ராசி அதிபதி புதன் வராரு. அங்கேயும் புத ஆதித்ய யோகம் செயல்பட போகுது. ஏன்னா 15ஆம் தேதி சூரியன் வராரு, 16ஆம் தேதி இவர் வராரு. அப்ப தொடர்ச்சியான புத ஆதித்ய யோகம் 11ல இருந்து 12லயும் தொடருது.
இந்த புத ஆதித்ய யோகம் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு பெரிய கல்வி நிறுவனங்கள்ல சேர்க்கை கொடுக்கும். அதுக்காக கல்விக்காக ஒரு பெரிய தொகை அப்படிங்கிறது செலவு பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். இருந்தாலும் கல்விக்காக செலவு பண்றது அப்படிங்கிறது ஒரு பெருத்த சந்தோஷம், ஒரு பெரிய முதலீடு அப்படின்னு கூட இதை நாம சொல்லலாம். ஏன்னா எப்பேற்பட்ட தொழில போடக்கூடிய முதலீடுகள் கூட நஷ்டம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா கல்வியை நம்பி போடக்கூடிய முதலீடுகள் ஒரு காலமும் நஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கே வேலை கிடையாது. அந்த வகையில இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அது மாதிரி முக்கியமான கிரக பயிற்சிகள் எல்லாமே இந்த மாசத்துல நடக்குது. இப்ப என்னன்னா உங்களோட ராசிக்கு விரைய வீட்டுல குரு இருக்கார். ஏகப்பட்ட விரைய செலவுகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்திருக்கும். ஒரு வீடு கட்டி இருந்திருப்பீங்க, அது நம்ம ஒரு பட்ஜெட் போட்டிருப்போம், ஒரு 10 ரூபாயில சிம்பிளா கட்டி போடுவோம் அப்படின்னு நாம ஒரு கணக்கு போட்டோம்னா அது கொண்டு போய் 15 ரூபாயில விட்டுருக்கோம். வீட்டுல இருக்க மனைவியோட நகை, தாயோட நகை, சகோதரியோட நகை, சொந்த பந்தத்துல 15 கடன் அப்படின்னு நாலா பக்கமும் நம்மளை கொண்டு போய் ஜீரோல போட்டிருக்கோம். வாழ்க்கையில நான் சேர்த்து வச்சிருந்தது எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒன்றும் இல்லாம ஜீரோவில் நிக்கிறேன், இன்னும் கடன் தான் கிடக்கு, இன்னும் கூட வீட்டு வேலை இன்னும் கொஞ்சம் அங்கங்க பாதி முடியாம கிடக்கு, கொஞ்சம் ஆழம் தெரியாம காலை விட்டேன் போல இருக்கு, அகலக்கால் வச்சுட்டேன் போல இருக்கு அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு கூட சில பேருக்கு கடன் அப்படிங்கிறது வந்திருக்கும். அது வீடு கட்டினதால வந்திருக்கலாம். சில பேர் தொழிலில் முதலீடு போட்டு அதை இன்னும் எடுக்க முடியலையே அப்படிங்கிற ரீதியில இழுத்துட்டு கிடக்கலாம். இப்படியான சூழல் அப்படிங்கிறது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியோட மாறப்போகுது. மே 14ஆம் தேதி குரு பகவான் பயிற்சியாகி உங்களோட சொந்த ராசிக்கே வரார். ஜென்ம குரு அப்படிங்கிறவரு நன்மை செய்வாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பார்வையால பலன்கள் செய்யறதுல குரு பகவானை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களோட ராசிக்குள்ள வந்துகிட்டு உங்களோட ராசியிலிருந்து 5, 7, 9 இந்த இடங்கள்லாம் பார்த்து புனிதப்படுத்துறாரு. அப்படிங்கிறதால அஞ்சாம் இட குரு பார்வை பிள்ளைகளோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பா வைக்கும். படிக்காத பிள்ளைங்க கூட நல்லா படிச்சு மார்க் வாங்கும், பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் எல்லாம் சேர்க்கை கிடைக்கும், நல்ல விளையாட்டு போட்டிகளில் விருது வாங்கக்கூடிய அமைப்பு, சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி பூர்வீக சொத்துகள் பாகப்பிரிவினை செய்து உங்க கைக்கு வரலாம். பூர்வீக சொத்துல ஏதாவது வம்பு வழக்கு இருந்ததுன்னா கூட அது இப்போ உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக கிடைக்கக்கூடிய அம்சம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சரியான வயதுல திருமணம் செய்யக்கூடிய ராசி அப்படின்னா மிதுன ராசியை சொல்லிடலாம். மிதுன ராசியில பாத்தீங்கன்னா ஒரு இந்த முதிர் கன்னின்னு சொல்லுவாங்க, நீண்ட காலமா திருமணமாகாத முரட்டு சிங்கிள்னு சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் இருக்காது. சரியான வயதுல கல்யாணம் ஆயிடும். அப்படி இல்லாதவர்கள் யாரோ சுய ஜாதகம் வந்து கொஞ்சம் சாரம் வாங்கி கிடந்தது, சோரம் போயிருந்ததுன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு திருமண தடை தாமதம் அப்படிங்கிறத கடந்து இப்ப திருமணம் அமையும். ஏதோ ஒரு இடத்துல நல்ல இடத்துல வரன் அப்படிங்கிறத அமைஞ்சிரும். குரு பார்வை அதையும் 14ஆம் தேதிக்கு மேல செஞ்சு கொடுக்கும். இது மாதிரி ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழிலுக்கான வாய்ப்பு கொடுக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, வேற நல்ல நிறுவனத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியா அற்புதமான இடங்கள், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது குரு பகவானோட ஏழாம் பார்வை அப்படிங்கிறது. 9ஆம் இடத்தையும் குரு பார்க்க புனிதப்படுறார் அப்படிங்கிறதால தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். தந்தைக்கும் மகனுக்குமான விரிசல் அப்படிங்கிறது நீங்கும். கடந்த காலகட்டத்தில் ஒரு காதல் திருமணம் பண்ணியிருக்கலாம், பெற்றோர்கள் அதனால பிரிச்சு வச்சிருக்கலாம். இப்ப சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஏதோ சில பேர் இந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு சின்ன பிள்ளையிலே ஓடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இது எல்லாத்தையும் இந்த 9ஆம் இட பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. சொந்த வீடு கட்டினவங்க முடியாம நின்ன பணிகளை, பாதியில நின்ன பணிகளை செஞ்சு வீடு குடி போகலாம். சொந்த வீட்டுக்கான யோகம், ஒரு மண்ணு மனை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த 9ஆம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. இந்த 9ஆம் வீட்டுக்கு தான் ராகு வரார் 18ஆம் தேதி அன்னைக்கு. அப்ப ராகுவும் குரு பார்த்து புனிதப்படுத்துறார் அப்படிங்கிறதால நிச்சயமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இந்த ராகு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு வரார் உங்களோட ராசிக்கு கேது. அதாவது ராகு 9ல, கேது 3ல. 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் 1.5 வருஷம் அற்புதமான யோக பலனை கொடுப்பார். குறிப்பா பெற்றோர்களால நன்மை அப்படிங்கிறத கொடுப்பாரு. 3ஆம் இடத்துல இருக்கிற கேது உங்களோட முன்னேற்றம், முயற்சி, நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போறாரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா எடுத்த உடனே பாத்தீங்கன்னா ராகு வந்து புரட்டாதி நட்சத்திர காலில் தான் வருவாரு. அங்க ராகு இருக்கும்போது நிறைய கல்யாண வாய்ப்புகள், கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுப்பாரு. அப்ப ஒரு வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா கிளம்பலாம். யாரோ ஒருத்தன் மாமா விசா எடுத்தான், மச்சான் விசா எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உடனடியா பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் கொடுத்துருவாரு. அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். பெண்களுக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். பரவாயில்லடா, நான் பட்ட கஷ்டத்துக்கு ஓரளவுக்கு பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஏதோ கொஞ்சம் லேசா நல்ல நேரம் தெரிய ஆரம்பிக்குது போல இருக்கே அப்படின்னு அடுத்தடுத்து நீங்க பயணப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 10ல சனி இருக்கார். சனி வந்து தொழில் வளர்ச்சியை கொடுப்பார். எந்த தொழிலா இருந்தாலும் கடுமையா நீங்க உழைக்கணும். இல்ல இல்ல நான் தான் முதலாளி, கால் மேல கால் போட்டு கல்லாப்பட்டியில தான் உந்திருப்பேன் அப்படின்னா தொழில் மந்தமா தான் இருக்கும். சனி பகவானுக்கு வேர்த்து விறுவிறுத்து வேலை செய்யறதான் பிடிக்கும். அப்ப நீ என்ன தொழில் செஞ்சாலும் சரி, பணியாளர்கள் 1 மணி நேரம் வேலை பார்க்கறான்னா நீங்க 2 மணி நேரம் வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு கடுமையா உழைச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத வளர்ச்சி இந்த மே மாசத்துல உங்களுக்கு கொடுக்கும். எல்லா கடனையும் அடைச்சிட்டேன்டாப்பா, எல்லா நகையும் மூட்டு கொடுத்துட்டேன், சொந்த பந்தத்துல வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சுட்டேன், ஓரளவுக்கு இப்ப நான் நல்லா இருக்கேன், இதுக்கு மேல நான் பொழைச்சிக்குவேன், நிம்மதியா போய் தூங்குவேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு நீங்க நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய மாசமா இருக்கும். காசு பணம் 10 ரூபா உங்ககிட்ட கிடைக்கும் போது ஏழைபாளைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. 3ஆம் இடத்துல கேது வரார் அப்படிங்கிறதால சகோதரர்களுக்குள்ள பங்காளிகளுக்குள்ள குடுக்கல் வாங்கல் வச்சுக்க வேண்டாம். வாங்கியிருந்தா கொடுத்துருங்க, கொடுத்திருந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே வாங்கிருங்க, அதுதான் நல்லது. கூடுமான வரைக்கும் சொந்த பந்தத்துக்கிட்ட கடன் தொகை கைமாத்து போக்குவரத்து வாங்காம இருந்தீங்கன்னா இதுக்கு மேல உங்களோட வாழ்க்கையில நீங்க தொட்டதெல்லாம் பொன்னா மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.